இது வரைக்கும் KOLLYWOOD TALKIES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
அதை எடுக்கிறான் பாரு அவன். பொண்ணை பத்தி பேசுவியா?
இதெல்லாம் கொஞ்சம் ஓவர். பொண்ணை பத்தி நான் எங்கடி பேசினேன்?
பொண்ணை பத்தி நீ பேசுனா
பேசினேன் நீடி. ஏடி பொண்ணு பெத்துட்டா பொண்ணு பெத்துட்டானியோ, அந்த பொண்ணை பத்தி நானும் பேசிக்கிட்டு இருந்தேன்.
பொண்ணுங்க வீட்டுக்கு வருவாளுங்களா? பொண்ணுங்க வீட்டுக்கு
ஆமாடி, நம்ம பெத்த பொண்ணு வீட்டுக்கு வராம ஒருத்தன் என்ன
நீ பெத்த பொண்ணு சொல்ல, இந்த ஊரை சுத்தத்துக்கு ஒரு பொண்ணை சொன்னீங்க.
ஊரை சுத்துறதுக்கெல்லாம் பொண்ணு
ஊரை சுத்தத்துக்கு என்னடா சொன்னா ரோஹித் அவன்?
ஊர் சுத்துக்கு போகணும்.
ஆ, அத வாக்குமூலம் கொடுக்குறான் பாரு. ம்.
ஏய் ஒரு நிமிஷம்
பொண்ணுங்க வருவாளுங்களாம், இவர் கூட்டின்னு வருவாராம்.
ஸ்டேட்டஸ்ல போட்டா
ஸ்டேட்டஸ் இது ஃபேஸ்புக்ல போடு, ஃபேஸ்புக்ல.
போடுறான். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரு யாரோட நான் எனக்கு வராது.
ஆ? பொண்ணுங்க
பொண்ணுங்க என்ன,
பொண்ணுங்க கூட
நான் என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வருவாங்க.
ஏன் வருவாங்க பொண்ணுங்க?
அடிமா ஆயிரம் செகண்ட் போயிடுச்சு.
பொண்ணுங்க
இதெல்லாம் ஓவர்.
ஆவச்சிருவேன்.
இது அவுட்டா?
நீ பண்ண தப்புக்கு அடிச்சேன். பொண்ணுங்களை பத்தி பேசுனா செருப்பால் அடிப்பேன்.
கணவன் மனைவிக்கு நடுவில் வர சின்ன சின்ன சண்டை கூட அவ்வளோ அழகாக இருக்கும். மனைவி கிட்ட வம்பிழுத்து சண்டை போடுறது ஒரு சுகம்தான். அப்படி இங்கே ஒருத்தர் தன்னோட மனைவி கிட்ட வம்பிழுத்திருக்காரு. ஆனால் அவரோட மனைவி என்ன பண்ணாங்கன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லி பொண்ணுங்களை பற்றி பேசி தன்னோட மனைவி கிட்ட செருப்பாலேயே அடி வாங்குறாரு. இதுக்கு வில்லன் யாருன்னா அவரோட பையன்தான். அந்த பையன்தான் அவங்க அம்மா கிட்ட போட்டு கொடுத்துருக்கான். ஆனால் இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கையவே அழகாக்குது. இருந்தாலும் செருப்பில் அடிக்கிறது கொஞ்சம் அதிகம்தான். பாவம் அந்த மனுஷன்.